லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். நேற்றைய பாசுர பதிவேற்றம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறிலே இருபத்தாறு என்று சொல்வதற்கு பதிலாக நேற்றைய பாசுர பதிவேற்றத்திலே உள்ளே பேசுகிற போது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது நாள் என்று சொல்லியிருக்கிறேன். தவறுக்கு மன்னிக்க வேண்டும். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடலிலே இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வரிகள் கொண்ட அந்த பாசுரம் ஒரே பாசுரமாக இருந்த போதிலும் அறிஞர் பெருமக்கள் அதை பல வடிவங்களிலே பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி இன்றைக்கு நாம் நூற்றி எழுபத்தி ஆறாவதிலிருந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு உள்ள வரிகளை அனுபவிக்க இருக்கிறோம். பிள்ளை திருநறையூர் அரையர் அருள் செய்த தனியனை முதலிலே சேவிப்போம். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகின் எந்நிலைமை கண்டும் இறங்காரேமாய் இறங்காரேயாமாகில் மண்ணு மடல் ஊர்வன் வந்து என்பது அது. நூற்றி எழுபத்தி ஆறாவது வரிகளிலிருந்து நூற்றி எண்பத்தி இரண்டாவது வரிகள் வரையை பார்க்கலாம். கல் நவிலும் காட்டகத்து ஓர் வள்ளி கடிமலரின் நல்நரம் வாசம் மற்று ஆறானும் எய்தாமே மண்ணும் வருநிலத்து வானாங்கு உகுந்தது போல் என்னுடைய பெண்மையும் உன் நலனும் என் முலையும் மண்ணும் மலர்மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை போல் நின்றவந்தன் பொன்னகலம் தோயாவேல் என் இவைதானா என் இவைதான் வாழா எனக்கே பொறையாகி முன்னிருந்து மூக்கின்று மூவாமை காப்பதுவோர் மண்ணு மருந்து அறிவீர் இல்லையே.
மலை, அடர்ந்த காடு, அந்த காட்டிலே ஒரு நல்ல பூச்செடி, நிறைய மலர்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? அது வெறுமனே அந்த கல்லிலேயே விழுந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே இருந்து அங்கேயே உதிர்ந்து போவது போல காட்டிலே மலையிலே பூ எப்படி வாடிக்கொண்டிருக்கிறதோ அதுபோல் பெண்ணாகிய நான் இங்கே வாடிக்கொண்டிருக்கிறேன். அச்சம், மடம், நாணம், பைப்பு என்ற நான்கு வகை குணங்களும் என்னுடைய இரு முலைகளும் சிறந்த செந்தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் திருமகளுடைய கேள்வனான திருக்கண்ணபுரம் என்கிற திருத்தலத்திலே பொன்மயமான மலை போல் இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய அகலமான நெஞ்சிலே தழுவப் பெறாமல் போய் இருப்பதனால் என்ன பிரயோஜனம் இந்த உடம்புக்கு? ஒவ்வொரு நாளும் என்னுடைய உடம்பானது வயதாகி கொண்டே போகிறது. ஆனால் அனுபவிக்க வேண்டியவன் அதை அனுபவிக்காமலேயே இருக்கிறானே, இதற்கு ஒரு மருந்தை கண்டு கண் கண்டுபிடித்து தரமாட்டீர்களா என்று பரகாலநாயகி பேசுகிறார். காட்டிலேயே மலர்ந்து காட்டிலேயே உதிர்ந்து காட்டிலேயே உருமாறி போக வேண்டியது தானா அந்த மலரின் கதி? அதுபோல என்னுடைய பெண்மையும் இங்கேயே கிடந்து உதிர்ந்து உருமாறி போக வேண்டியதுதானா? இதுக்கு ஒரு மாற்று மருந்து கண்டுபிடித்து சொல்லுவார் இல்லையோ என்று பரகாலநாயகி கேட்கிறார். வருநிலம் என்பதற்கு புல் பூண்டு தண்ணீர் ஒன்றுமில்லாத மருந்தாகாரம், மருகான் மருகாந்தாரம் என்ற பொருள் விளக்கத்தை பிரதிவாதி பயங்கரம் அனங்காச்சாரியார் அருள்கிறார். கொள்ளும் பயன் ஒன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கொடும் அள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்து என் அழகை தீர்வேனே என்று ஆண்டாள் நாச்சியாருடைய பாசுரம். அவனுடைய கைப்பட்டு சந்தோஷப்பட வேண்டியனுடைய முளைகள் அது மாதிரி இல்லாததனால் நானே பீத்து அவன் மாரிலேயே எரிந்தாவது நான் சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன் என்று ஆண்டாள் சொன்னது போல இங்கே பரகால நாயகி சொல்ல முடியாது. அதனால் அவர் இவ்வாறு கூறுகிறார். திருமங்கை ஆழ்வார் பரகால நாயகியாக தலைவியாக இருப்பதனாலே அவள் அவ்வாறு கூற இயலாததனால் தனங்கள் அடங்கி போவதற்கு ஒரு மருந்து தருவார் இல்லையோ, உடல் கிளர்ச்சி பற்றி என்னுடைய தனங்களானது ஓங்கி இருக்கிறதே, இதை அடக்குவதற்கு கிளர்ச்சி அடக்குவதற்கு ஏதாவது மருந்து இருக்கிறதா என்று கேட்கிறார். இதற்கு உள்ளுரை பொருளாக கொள்ள வேண்டியது, இது ஏதோ காமம் சம்பந்தப்பட்ட விஷயமாக நினைக்காமல் ஆழ்வார் பேசியது உள்ளுரை பொருள் என்னவென்றால், காடு என்பது சம்சாரம் என்கிற இந்த துன்பம், கொடி என்பது இந்த ஜீவன், மதுமணம் என்பது ஜீவனுடைய இனிய ஞானம், மனம் அந்த ஞானத்திலே பிறக்கக்கூடிய பக்தி. இவை பெண்மை என்பது கற்பு நிலை, கற்பு நிலைமை, அவனை தவிர வேறு யாரையும் சிந்திக்காத தன்மை. இந்த ஆத்ம குணங்கள் முலை என்பது போக்கியமான பக்தி என்று பொருள் விளக்கம் தருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை.
முளை என்று சொல்லுவது பக்தி தான். அந்த பக்தி மென்மேலும் வளர வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பக்தியினுடைய நோக்கம் பெருமாளை சேவிப்பது. பெருமாள் காட்சி தராவிட்டால் இந்த பக்திக்கு என்ன பயன்? மைந்தன் என்ற சொல்லுக்கு குமரன் என்ற ஒரு இளமையன் இளமையானவன் என்றும் பொருள். திருமகளன் அகல திருமகள் அகலகில்லேன் என்று அவனுடைய மார்பிலேயே உறைவதனாலே அவள் எப்படியும் இளையவளாக இளமையாக இருப்பது போல் பெருமாளும் எப்போதும் இளமையாகவே இருப்பான் என்பது கருத்து. மூக்கின்று என்ற சொல் ஒரு புதிய சொல்லாட்சியாக கொள்ளப்படுகிறது. மென்மேலும் வளர்கிறது என்பதற்கு மூக்கு என்று பயன்படுத்துகிறார். மூக்கு என்பது மூப்பையும் குறிக்கும், வளர்ச்சி என்ற பொருளையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வரிகளிலே மீண்டும் என்னுடைய உடம்பானது அவனை தழுவாமல் இருப்பதால் என்ன பயன் என்று பரகால நாயகி அதற்கு யாராவது மருந்து தர மாட்டீர்களா என்று கேட்பது என்னவென்றால், நான் பக்தியோடு இருக்கிறேன், இந்த பக்திக்கு ஆதாரமாக அவனுடைய அருள் தான் இருக்கிறது, அவனுடைய அருளை நான் பெற வேண்டுமே, அப்படி பெறுவதற்கு என்ன முயற்சியை யார் செய்வீர்கள் என்று கேட்பதான பாசுர வரிகள். மீண்டும் வரிகளை பார்க்கலாம். கல் நவிலும் காட்டகத்து ஓர் வள்ளி கடிமலரின் நல் நறு நல் நறு வாசம் வற்று ஆறாலும் எய்தாமே மண்ணும் வருநிலத்து வானாங்கு உகுந்தது போல் என்னுடைய பெண்மையும் உன்னலனும் என் முலையும் மண்ணும் மலர்மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை மே பொன்மலை போல் நின்றவந்தன் பொன் அகலம் நோயா தோயாவேல் என் இவைதான் வாழா எனக்கே பொன்று ஆகி முன்னிருந்து மூக்கின்று மூக்கின்று மூவாமை காப்பதோர் மண்ணும் மருந்து அறிவீர் இல்லையே காயேன வாச்சா என்று சொல்வதற்கு முன்னால் தனியனை பார்ப்போம். இரண்டு தனியன்களை நாம் சேவிக்க வேண்டும். அப்படி இரண்டு தனி பாடல்கள் அவை முடிந்த பின்னால் சொல்லக்கூடியது. அவை என்னவென்றால், என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தம்மருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் முன்துறை ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வன் நான் வண்டு அரை பூம்பெண்ணை மடல் மண்ணிற் பொடி பூசி வண்டிரைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னே அண்ணல் திருநறையூர் நின்றபிரான் தேர்போகும் வீதி பொருள் அறையாய் செல்வம் பொலிந்து காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.